Quick and ஈஸியாக டேஸ்டான CHICKEN GRAVY. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சிக்கன் கிரேவிக்கு தேங்காய் எதுவும் போடாமல் பாருங்கள், செமி கிரேவி பதத்தில் இருக்கும். இது சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Bhanu Veetu Samayal. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சோடனையும் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ பாருங்கள், ஜீரகம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோடையே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, கல்பாசி இதை போட்டுக்கலாம். இதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சோம்பு பொரிஞ்சு வரும்போது கம கமன் மணமாக இருக்குது. சோம்பு மணம், ஜீரகம் மணம். இப்போ வெங்காயம் பொடியாக மீ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு மினிமம் மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா கலர் மாறட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு சைஸ் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு புடி புதினா இதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. முக்கியமான ஒரு பொருள் பாருங்கள், இதுதான் முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு போட்டு அப்படியே லைட்டாக வதக்கிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டோன்னே ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கினா போதும். இப்போ இதை இறக்கி வேறு பிளேட்டுக்கு மாற்றி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதே வாணலில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலை எண்ணெயிலேயே போடும்போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டு நல்லா கலக்கி விடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலரி விடணும். இப்போ இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இதை போட்டு நல்லா கலக்கி விடலாம். இந்த எண்ணெயிலேயே கலக்கும்போது நல்லா பச்சை வாசனை போகும். இப்போ சிக்கனை தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கிட்டோம். இப்போ இதை நல்லா கலரி விடலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா கலரி விடணும். பாருங்கள், இதோட மிளகுத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கலக்கி விடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கலக்கி விடலாம். நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கி விடலாம். அப்படியே பாருங்கள், சிக்கன் நல்லா மணமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ரீமியாக பாருங்கள், சிக்கன் பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம சிக்கன் நல்லா வேக வைக்கலாம்.
பாருங்கள், நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ சிக்கன் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதித்த உடனே ஸ்லோவில் வச்சிட்டோம்னா, அடுப்பு சிம்மில் வச்சா சிக்கனுக்குள்ளே நல்லா உப்பு காரம் ஏறும். பாருங்கள், டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், நல்லா மேலாப்பில் நல்லா மிதங்கி இருக்குது. நல்லா சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுறலாம். டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா எவ்வளோ நல்லா வெந்திருக்குது, நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் கிரேவி.